Hello friends, welcome to Ranji's Lifestyle Zone. Five டேஸாக வீடியோ போடாததுக்கு சாரி. நிறைய பேர் வந்து ரெகுலராக வீடியோ போட சொல்கிறீங்க, அவங்களுக்காக. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பேரனுக்கு நேம் வைக்கிற ஃபங்க்ஷன். ஸோ அதனால் அங்கே போயிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் அங்கேயே சாப்பிட்டோம். அதை நான் எதுவும் ஃபோட்டோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் கவுனு. இந்த கவுன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக, நல்ல காட்டன் மெட்டீரியல் செமையாக இருக்குது. நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் வாங்கியிருந்தேன். ஷாரா ஷேப் வியர்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் குவாலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. மதியம் லஞ்சுக்கும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து என் பையனை நான் கூட்டிகிட்டு போனேன். அவன் வந்து ரொம்ப அழுதான்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் எதுவும் சாப்பிடல, வீட்டில் வந்து சாப்பிட்டேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஆடிப்பூரம் அப்படிங்கிறனால பிரசாதம் கொடுத்து விட்ருந்தாங்க. பட் ஆனால் வந்து எனக்கு இது சாப்பிடவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா நான் வந்து லாஸ்ட்டு கொஞ்ச நாள் வீடியோஸில் பார்த்திங்கன்னா வந்து கும்பாபிஷேகம் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்பாபிஷேகம்லாம் முடித்து ஒரு பன்னெண்டு நாளைக்கு பூஜை வந்து கண்டினியூவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம் கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒவ்வொரு நாள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒன் வீக் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து இதே மாதிரி பூஜை பண்ணி சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அந்த சாப்பாடு சாப்பிட்டா எல்லாத்துக்கும் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா டயாரியா, லூஸ் மோஷன் இந்த மாதிரி ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகிட்டாங்க எல்லோரும். எங்கள் அப்பா அம்மா, சித்தப்பா அந்த மாதிரி எல்லோரும் எங்கள் ரிலே எங்கள் இவங்களும் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டோட்டி ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகவும் எங்கள் சித்தப்பாவுக்கு தான் ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுச்சு. டீஹைட்ரேஷன் ஆகினோட்டி அவர் எந்த ஒரு ஹெல்த்துக்கு ஃபஸ்ட் எய்டுமே பண்ணாமல் இருந்துட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருந்தனால அவர் இப்போ இறந்தேட்டார், உயிரோடையே இல்லை. இது நடந்து இப்போ ரீசன் ஒன் மந்த்தே ஆக போகுது. அந்த ஃபுட் சாம்பிள் எதுவுமே இல்லாதனால என்ன ப்ராப்ளம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. பக்கத்தில் இருக்க எல்லா நைபர்ஸுமே தான் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அப்புறம் சாப்பாடு போட்ட அவங்க வீட்டிலேருந்தும் எல்லோரும் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதனால் யாரையுமே நமக்கு வந்து தப்பு சொல்ல முடியல. பட் ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா தயவு செய்து டாக்டர்கிட்ட போங்க. இந்த டயரியா தானே, இதுக்கெலாம் போய் போகணுமா, வாமிட் தானே அப்படின்னு இருக்காதீங்க. பக்கத்தில் ஒரு கிளினிக்லேயாவது வந்து செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இனிமேட்டு நடக்காமல் நட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு இந்த ஒன் மந்த் வந்து இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஏன் இப்படி நடந்துச்சு.